மாவிட்டபுரம் மண்ணே வணக்கம். இதுதான் காங்கேசன்துறை. ஒவ்வொரு விதமான கட்டுமானங்களும் இந்த பண்பாட்டு எல்லை அல்லது
பெருமதியான வேலை எத்தனையோ தலைமுறை இதை
ஒவ்வொரு பக்கத்திலிருந்து பார்க்கிற போதும் இந்த யாழ்ப்பாணத்திலேயே ஏன் இலங்கையிலேயே வந்து முதலாவது
நாங்கள் கண்ணுக்குள்ளே எண்ணெய் ஊற்றி
புரம் கந்தசுவாமி கோவிலுடைய
1890ஆம் ஆண்டே ஈழத்திலே ஒரு
ஔவையார் யாழ்ப்பாணத்தில் சர்ச்சையான பேச்சுக்களை
ஆங்கில மொழியில கருத்து மட்டும் இதில் காட்சிப்படுத்தப்படும். அதில் சிங்கள மொழியில
கட்டுமான பணிகள் முடிந்ததுக்கு பிறகு இன்னும் ஒரு கனதியான வடிவம் உண்டு. மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவில் விரைவில் குடமுழுக்கு காண இருக்கக்கூடிய அந்த கோவில் புனருத்தான பணிகள் அதே மாதிரி தான் இந்த ஏனைய வேலைகள் எல்லாம் செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறது. கம்பீரமாக இந்த கோபுரம் காட்சிகிறது. அப்படி இருந்து இந்த கீரிமலை போற பக்கம் அப்படியே திரும்பினவன் சொன்னால்தான் நாங்கள் போக வேண்டிய அந்த இடத்துக்கு வந்து செல்லலாம். மாருத புரவிக வல்லியினுடைய குதிரை முகம் நீங்கிடக்கூடிய மாவிட்டபுரம் மண்ணே வணக்கம். இதுதான் காங்கேசன்துறை வீதி. பெரிய காங்கேசர் உருவம் ஒன்று கொண்டு வந்திருக்கப்பட்டபடி தான் இந்த காங்கேசன்துறை என்று சொல்லப்பட்டது. பின்னுக்கு பிரம்மாண்டமாக இந்த மாவட்ட கந்தசாமி கோயிலாம் தெரியுது. இங்கே ஏன் வந்தாங்கன்னு சொன்னால் கோவிலுடைய பணிகள்லாம் இடம்பெறுகிறது ஒரு பக்கமாக இருக்க, மிக முக்கியமான ஒரு விஷயம் நாங்கள் அந்த ஆவணப்படுத்துறது அது சார்ந்திருக்கக்கூடிய விடயங்களை பற்றி பேசுகிற போது எங்களுடைய பண்பாட்டுகள் சார்ந்து எதை செய்திருக்கிறோம் என்ற பெரிய கேள்வி இருக்கு. அதற்குரிய பதிலை இங்கு நாங்கள் தேடலாம். யாழ்ப்பாணத்திலேயே ஏன் இலங்கையிலேயே வந்து முதலாவது பிரம்மாண்டமான திருக்குறள் வளாகம் இந்த பின்னாக இருக்கக்கூடிய இந்த பகுதியில் அமைக்கப்படுகிறது. ஏறக்குறைய 4 வருடங்களுக்கு முதல் இதற்குரிய அடிக்கல்லாம் நாட்டப்பட்ட அந்த பணிகள் எல்லாம் தொடங்கப்பட்டிருந்தாலும் கூட வருகிற 2ஆம் திகதி இதனுடைய பிரம்மாண்டமான அந்த திறப்பு விழா பல்வேறுபட்ட அறிஞர்களுடைய பங்களிப்போடு இடம்பெறுகிறது. இந்த மண் இன்னுமே பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். என்ன சொன்னால் சிவபூமி என்று சொல்லப்படுகிறது, மறுபக்கம் தமிழ் வளர்த்தக்கூடிய நிறைய விஷயங்கள் இருந்திருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய இந்த பூமியில வந்து 133 அதிகாரங்கள் அந்த குரட்பாக்கள் எல்லாமே வந்து கருங்கல்லில பதிக்கக்கூடிய அந்த விஷயம் என்பது இங்கே செய்யப்பட்டிருக்கிறது.
யாழ்ப்பாணம் சிவபூமி திருக்குறள் வளாகம் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை 2ஆம் தேதி பிப்ரவரி மாதம் திறந்து வைக்கப்பட இருக்கிறது. இந்த திருக்குறள் வளாகம் 4 ஆண்டுகளுக்கு முதல் அடிக்கல் நாட்டப்பட்டு இந்த பணிகள் நடைபெற்றது.
பிரம்மாண்டமாக தெரியக்கூடிய மாவிட்டபுரம் கந்தசாமி கோயில் அப்படியே இந்த வீதி கீரிமலை நோக்கி பயணிக்கிறது. அந்த வீதியினுடைய இந்த கரையிலே இதனுடைய பிரம்மாண்டமான அந்த கட்டுமானங்கள்லாம் ஆரம்பமாகி இடம்பெற்று கொண்டிருக்கிறது.
இந்த நிலம் ஆஸ்திரேலியாவில் வாழும் வைத்திய நிபுணர் கமலாகரனுக்கு சொந்தமானது. அவர்களுடைய வீடு போரில் அழிந்து போயிருந்தது. பின்பு சிங்கள பஸ் சாரதிகள் இந்த இடத்திலே நீண்ட காலமாக தங்கியிருந்தார்கள்.
எங்களுக்கு எழுதப்பட்ட நாள் தொடக்கம் நாங்கள் இந்த இடத்தை மீட்பதற்கு மிகவும் கஷ்டப்பட்டோம். கொரோனா காலத்திலே இங்கே பஸ் சேவையெல்லாம் நடைபெறாத காலத்தில் நாங்கள் இங்கே அடிக்கல் நாட்டி எமக்கு எழுதப்பட்ட இந்த காணியிலே திருக்குறள் வளாகத்தை உருவாக்க வேண்டும் என்ற முயற்சியிலே ஈடுபட்டோம். இப்பொழுது இறைவனுடைய அருளினாலும் பெரியோர்களுடைய ஆசினாலும் இந்த அற்புதமான தமிழ் பணி நிறைவை நோக்கி இருக்கின்றது.
சிவபூமி திருக்குறள் வளாகம், திருக்குறள் அரண்மனை பெரிய அளவில் இதனுடைய பணிகள், அந்த கட்டுமானங்கள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. முன்புறமாக ஒரு கோவிலுக்கான அந்த வேலைகள், அதை விட வந்து கருங்கல்லில் பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த திருக்குறள் என்று சொல்லி ஏராளமான வேலைகள்.
நீண்ட நாள் கனவு என்றுதான் சொல்ல வேண்டும். 20 ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவிலே வள்ளுவர் கோட்டத்தை பார்த்தபோது மனம் ஆசை கொண்டாலும் இவையெல்லாம் நாங்கள் நிறைவேற்றக்கூடியவை அல்ல என்று பார்த்து ரசித்து விட்டு வந்துவிட்டேன். ஆனால் தெய்வ திருவருளால் திருவண்ணாமலை சொற்பொழிவினால் சித்தர் ஒருவருடைய சந்திப்பு ஏற்பட்டு அதனூடாக திருவாசக அரண்மனை அமைக்கப்பட்ட பின்பு ஏதோ ஒரு திருவருளினால் கிழக்கிலங்கையிலே மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலையிலே திருமந்திர அரண்மனையை அமைக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. திருவாசக அரண்மனையிலே 656 பாடல்களை கருங்கல்லிலே வெட்டி 2018ஆம் ஆண்டு அது திறந்து வைக்கப்பட்டது. அதற்கு பின்பு மட்டக்களப்பு மக்கள் எங்களுடைய மண்ணிலும் சிவபூமி அறக்கட்டளை ஏதாவது பணியாற்ற வேண்டும் என்று வேண்டினார்கள். அவர்களுடைய வேண்டுதலுக்கு அமைய கொக்கட்டிச்சோலை தாந்தோன்றீஸ்வரர் கோயில் நிலத்தையும் அன்பளிப்பாக தந்தார்கள்.
முன்புறத்தின் இந்த பக்கமாக வித்தியாசமான சிற்ப அமைப்புகள்லாம் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கு. என்ன சிற்பம் அது? ஔவையார்.
நாம் கடும் முயற்சி செய்து 3000 திருமந்திர பாடல்களையும் கருங்கல்லில் வெட்டி அங்கே திருமந்திர அரண்மனையை அமைத்து 2023ஆம் ஆண்டு திறந்து வைத்தோம். அதற்கு பின்பு திருக்குறள் வளாகம் என்று இதை ஆரம்பிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கடந்த 1.5 ஆண்டுகளாக 1330 திருக்குறளையும் கருங்கல்லிலே கையால் உளி கொண்டு பதிப்பித்து கோண்டாவில் சிவபூமி பாடசாலையில் அடுக்கி வைத்திருந்தோம். இப்பொழுது இந்த திருக்குறள் வளாக கட்டுமான பணி வேகமாக நடைபெற்றது.
திருக்குறள் அரண்மனையினுடைய உட்புற பகுதி அந்த காலத்துல நாச்சார் வீடு எப்படி இருக்குமோ அது போன்ற ஒரு அமைப்புல வந்து இது செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பா இதுல வந்து ஒரு திருவள்ளுவர் சிலை ஒன்று அண்மைகளை கொண்டு வந்து வைக்கப்பட்டிருந்தது. தனிக்கருங்களிலால இது உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் இதனுடைய சிறப்பான ஒரு விஷயம். இது திறந்து வைக்கப்படக்கூடிய நாளில் தான் சிறநீக்கம் எல்லாம் செய்து வைக்கப்படும். அதே மாதிரி மேலையும் வந்து கட்டிடம் இருக்குது. இந்த திருக்குறள் ஆராய்ச்சி மாநாட்டு மண்டபம் அப்படின்னு சொல்லி இதை சொல்கிறார்கள். அந்த ஏற்பாட்டு விழா அல்லது இந்த கட்டுமானத்துக்குரிய அடிக்கல் நடுகிற போது இதுக்குரிய திட்டங்கள் எல்லாம் மிக தெளிவாக தீட்டப்பட்டிருந்தது. இதை முடிச்சதுக்கு பிறகு இது வேற ஒரு ரகத்துல இதனுடைய வடிவெல்லாம் வரும்.
திருக்குறள் வளாகத்தினுடைய தளமாடியை அமெரிக்காவில் வசிக்கும், புளோரிடா மாநிலத்தில் வசிக்கும் திரு டாக்டர் வைத்திய நிபுணர் கேதீஸ்வரன் அவர்களும், மேல் மாடியை london இல் வசிக்கும் தொழிலதிபர் யோகநாதன் அவர்களும் எங்களுக்கு நிதியுதவி செய்தார்கள். அதே நேரத்திலே திருக்குறள் முழுவதையும் பதிப்பதற்கு 2 சகோதரிகள் கொழும்பிலே புஷ்பநாதன் குடும்பம் என்று அவர்கள் பணம் தந்தார்கள். திருவள்ளுவருடைய உருவச் சிலைக்கு london இலே வசிக்கும் பாலசிங்கம் அவர்கள் உதவி செய்தார்கள். கனடாவிலே இருக்கின்ற உதயகுமார் அவர்கள் மேலும் சில உதவிகளை செய்தார்கள். இப்பொழுது ஆராய்ச்சி நூல் நிலையத்தோடு தளமாடியிலே திருக்குறள் ஆராய்ச்சி நூல் நிலையமும், மேல் மாடியிலே தியான மண்டபம், யோக பயிற்சிக்கான இடமும் உருவாக்கப்பட்டு திருக்குறள் ஆராய்ச்சிக்காக அல்லது யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்பவர்கள், தமிழ் அறிஞர்கள் தங்குவதற்கு 4 அறைகளும் நவீன முறையிலே கட்டப்பட்டிருக்கிறது. இது ஒரு பாரிய முயற்சி. இப்பொழுது இரவு பகலாக வேலை நடக்கின்றது. இதற்கான வரைபடத்தை வரைந்தவர் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி பழைய மாணவர், புகழ்பூத்த ஆர்கிடெக்ட் குணசிங்கம். இப்பொழுது ஆஸ்திரேலியா சிட்னியிலே வசிக்கிறார். அவர்தான் எங்களுடைய சிவபூமி மியூசியத்துக்கும் வரைபடம் வரைந்தவர். எந்த விதமான செலவும் இல்லாமல் அவர் என்னுடைய இனிய நண்பர் எனக்கு இந்த வரைபடத்தை வரைந்து இப்படியே கட்டுங்கள், ஒரு கலை பாரம்பரியத்தோடு உருவாக்குங்கள் என்று அந்த முயற்சியிலே தான் இப்பொழுது நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம்.
கடவுள் வாழ்த்து முதலாவது அதிகாரத்திலிருந்து 133 அதிகாரம் வரை 1330 குறட்பாக்கள் முழுவதுமே இந்த கருங்கல்லில் வந்து பதிக்கப்பட்டிருக்கிறது. கையால உளி கொண்டு இது செதுக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் இதனுடைய தனிச்சிறப்பாக இருக்கிறது. ஒவ்வொரு பக்கத்துல இருந்து பார்க்கிற போதும் உங்களுடைய கட்டடக்கலையோ அதனுடைய பண்பாட்டுகள் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களோ அந்த பாரம்பரியம் மாறாத விடயங்கள் எல்லாம் மிக தெளிவாக இதிலிருந்து தெரிகிறது.
இந்த கட்டிட தொகுதியிலே திருக்குறள் 1330 குறளும் வருவதோடு ஆங்கில உரை, அமெரிக்க ஹவாய் ஆதீனம் திருக்குறளை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்தார்கள். ஜியு போப் அடிகளுக்கு பின்னால் பல பேர் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அமெரிக்க ஹவாய் ஆதீனம் வெளியிட்ட ஆங்கில மொழிபெயர்ப்பு இங்கே கருத்தை மட்டும் நாங்கள் நவீன முறையிலே இரும்பு தகட்டிலே அச்சேற்றி காட்சிப்படுத்தப்படுகின்றோம். சிங்கள மொழியிலே திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டதனுடைய கருத்தை நாங்கள் நவீன முறையிலே இங்கே பலமான தகட்டிலே காட்சிப்படுத்த இருக்கின்றோம். மேலும் இதுவரை 120 மொழிகளிலே திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருந்தாலும் எமக்கு 39 மொழிபெயர்ப்பு நூல்கள் இந்தியாவிலே கிடைத்திருக்கிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக அரசியல் பட்டதாரியாகிய மகாசேனன் இப்பொழுது புதுடெல்லி பல்கலைக்கழகத்திலே தன்னுடைய பட்டப்பின் படிப்பை மேற்கொண்டிருக்கிறார். அவரது முயற்சியினால் இந்தியாவிலே வேறு தூதரகங்களிலே இதை பற்றி அறிந்து 39 மொழிகளிலே திருக்குறள் புத்தகத்தை தேடி கொண்டு வருகிறார். அவை இங்கே காட்சிப்படுத்தப்பட இருக்கிறது. இதுவரை திருக்குறளுக்கு உரி எழுதியவர்களையும் நாங்கள் கல் வடிவத்திலே செதுக்கி காட்சியளிக்கப் போகின்றோம். அவருடைய பெயர்கள் குறிப்பாக இந்தியாவிலே 22 பேர்கள் திருக்குறளுக்கு சிறந்த உரி எழுதியிருக்கிறார்கள். இலங்கையை பொறுத்தவரை ஈழ நாட்டிலே 1890ஆம் ஆண்டு எனது பேரன் முறையானவர், எனது தந்தையாரின் தாய் மாமன், கோப்பாய் வடகோப்பாயைச் சேர்ந்த பண்டிதர் புலவர் விநாயகத்தம்பி வேலுப்பிள்ளை என்பவர் பல நூல்கள் எழுதியவர். அவருடைய ஒரு நூல் முப்பானூர் சர்க்கம் என்கின்ற பெயரில் திருக்குறளுக்கான உரை. அப்போ 1890ஆம் ஆண்டே ஈழத்திலே ஒரு அறிஞர் திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிறார். அவரின் தந்தை வழி எனது பேரன். அதே நேரத்திலே யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த வடமராட்சியைச் சேர்ந்த கலாநிதி மனோன்மணி சண்முகதாஸ் அம்மையார் அவர்கள் சென்ற ஆண்டு திருக்குறள் முழுவதற்கும் ஒரு புது உரை ஒன்று எழுதி வெளியிட்டிருக்கிறார்கள். அவருடைய அந்த முயற்சியையும் நாங்கள் வாழ்த்தி அவருடைய பெயரை மிக பதிவு செய்கிறோம். அது மட்டுமன்றி இங்கே கீழ்த்தளத்திலே அமைய இருக்கின்ற திருக்குறள் ஆராய்ச்சி நூல் நிலையத்திலே திருக்குறள் தொடர்பான கட்டுரைகள் அடங்கிய புத்தகங்கள், பரிமேலழகர் போன்ற பெரியவர்களுடைய உரை நூல்கள் போன்றவையெல்லாம் காட்சிப்படுத்தப்பட இருக்கின்றது. குறிப்பாக இந்த மண்டபம் திருக்குறள் ஆராய்ச்சி நூல் நிலையம் அமைய இருக்கின்ற மண்டபம். இங்கே இதுவரை வெளிவந்த 1820லிருந்து வெளிவந்த நூல்கள் பல்வேறு நூல் நிலையங்களிலே அவற்றினுடைய புகைப்படம் எடுக்கப்பட்டு இங்கே காட்சிப்படுத்தப்படுகிறது. திருக்குறள் எத்தனையாம் ஆண்டு தொடக்கம் அச்சேற்றி இருக்கிறார்கள் என்பதை இங்கே பார்க்கலாம். அதே நேரத்தில் திருக்குறளை தந்த திருவள்ளுவரை காலத்துக்கு காலம் வெவ்வேறு விதமான புகைப்படமாக ஓவியமாக வரைந்திருக்கிறார். திருவள்ளுவரை நேரடியாக புகைப்படம் இல்லை, ஆனால் ஒரு ஆரம்பத்திலே அவரை ஒரு நாயன்மார் போல ருத்ராட்ச மாலை அணிந்து படம் எடுத்தார்கள், படம் வரைந்தார்கள். அதுக்கு பிறகு வெவ்வேறு விதமாக ஒரு சித்தர் கோலத்திலே வரைந்தார்கள், ஒரு ஞானியாக வரைந்தார்கள். பின்பு தமிழ்நாட்டிலே கடவுள் இல்லை என்ற கொள்கை வந்த காலத்திலே திருக்குறள் படைத்த திருவள்ளுவருக்கு ருத்ராட்சமோ திருநூறோ அணியாமல் புகைப்படம் உருவாக்கினார்கள். நாங்கள் எல்லா படங்களையும் காட்சிப்படுத்த இருக்கிறோம். திருவள்ளுவருடைய தோற்றத்தை காலத்துக்கு காலம் வெவ்வேறு விதமாக மக்கள் கொண்டாடினார்கள் என்பதை இந்த உலகத்துக்கு உணர்த்துவதற்காக அதை செய்ய இருக்கிறோம்.
கம்பீரமாக காட்சி தரக்கூடிய இந்த வளாகம், இதுல வந்து இந்த கூரை வேலைகள் எல்லாம் இன்னுமே தனிச்சிறப்பாக இருக்கிறது. பழைய காலத்துல பார்த்துருக்கக்கூடிய இந்த வீடுகள் மாதிரி உள்பக்கமாக எல்லாம் இந்த மர பலகைகள்லாம் அடுக்கப்பட்டு அதுக்கு மேல கூரை ஓடுகள் பதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பிரமிப்பு தரக்கூடிய வகையில் ஒரு தமிழனுடைய அடையாளமாக இது நிமிர்ந்து நிற்கும் என்பதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடம் கிடையாது. இப்படியான விஷயங்கள் அடையாளத்தை உறுதிப்படுத்துவது மாத்திரமல்ல, என்னென்ன முக்கியமான விடயங்கள் தனியாக இந்த தமிழ் மொழியில மாத்திரமல்ல, இதுல வந்து சிங்களம் ஆங்கில மொழிகள் எல்லாம் இது வரப்போகுது அப்படின்ற மாதிரி சில இடங்கள்ல பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
இது யோக பயிற்சி, தியானம் மற்றும் சில கருத்தரங்களை நடாத்துவதற்காக இந்த மண்டபம் பயன்படுத்தப்பட இருக்கிறது.
ஒவ்வொரு பக்கத்துல இருந்து பார்க்கிற போதும் இந்த திருக்குறள் அரண்மனை அதனுடைய பிரம்மாண்டம் தெரியும். என்னன்னு சொன்னால் ஒரு சந்தோஷமான விஷயத்தை இதை விட மிக தெளிவாக எப்படியுமே செய்துவிட முடியாது.
எவ்வளவு நேர்த்தியாக ஒவ்வொன்றுமே பதிப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதில் எழுத்துல வந்து ஒரு எழுத்து பிழைச்சாலை வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த கல்லெல்லாம் பாவிக்கவே முடியாது. துல்லியமாக அந்த எழுத்துகள் எல்லாமே பதியப்பட்டிருக்கிறது. அதை விட எத்தனையாவது குறள், எத்தனையாவது அதிகாரம், அதிகாரத்தினுடைய பெயர், இப்படியான விஷயங்கள் எல்லாம் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது.
எல்லா மொழிகள்லேயும் புத்தகங்கள் தேடுறோம். 39 மொழியில புத்தகம் எடுத்துட்டோம். ஆனால் இந்த காட்சிப்படுத்துறதுல கல்வி அதிகாரத்தையும் கல்வி அதிகாரத்தை 11 மொழிகளில் காட்சிப்படுத்தணும். இது ஆங்கில மொழியில கருத்து மட்டும் இதில் காட்சிப்படுத்தப்படும். அதில் சிங்கள மொழியில கருத்து மட்டும் சிங்கள மொழியிலேயும் திருக்குறள் இதுவரை 4 பேர் மொழிபெயர்த்திருக்கிறார். அந்த புத்தகங்கள் எங்கள்கிட்ட இருக்குது.
இங்கிருந்து பார்க்கிற போதே மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவிலினுடைய கோபுரம் அந்த வேலைகள் நடக்குது. விரைவில் அதில் கும்பாபிஷேகம் நடக்க போகின்ற மாதிரிலாம் நிறைய தகவல்கள் பார்க்கக்கூடிய இருந்துச்சு.
கல்லிலே வடிப்பது என்பது சாதாரணமான விடயம் அல்ல. சில பேர் ஒரு நிமிஷத்திலே இதை பார்த்துட்டு போடுவார்கள். ஆனால் எத்தனையோ வருஷ முயற்சி. ஒரு எழுத்து பிழைத்தாலே ஒரு கல் பிழைத்து விடும். அதனாலே நாங்கள் கண்ணுக்குள்ளே எண்ணெய் ஊற்றி இந்த திருக்குறளை எழுத்து பிழை இல்லாமல் இளைஞர்கள் ஒளி கொண்டு செதுக்குவதற்கு பல தடவை நாங்கள் ப்ரூஃப் பார்த்து ஒவ்வொரு காலம் திருக்குறள் சரி ஒன்று. சில நேரம் அப்படி பிழைச்சா கல்லை மாற்றிடுவோம். ஒரு கல் மாற்றுற போது இந்த கல் கிட்டத்தட்ட 30,000 ரூபாய்க்கும் மேலே. அப்போ ஒரு கல் அந்த விலை விற்க சில நேரம் கல்லுகள் பழுதாக போயிடும், எழுத்து பிழைச்சது எல்லாம். அப்போ அதால் ஒன்றுமே செய்யலாதா. எனவே இது இந்த திருக்குறள் கருங்கல்ல பதிச்சது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. இது கனங்கூடின கல், இது தகட்டு கல் அல்ல, நிலத்தில் பதிக்கிற கல் அல்ல, இது மொத்த கல். இது சரியான மிக பெருமதியான வேலை. எத்தனையோ தலைமுறை இதை வச்சு பாதுகாக்க வேணும். என்னை பொறுத்தவரை நான் எவ்வளவோ கஷ்டங்களுக்கு மத்தியில் எவ்வளவோ முயற்சி எடுத்து போரில் அழிந்த எங்கள் மண்ணில் மீளவும் இந்த மண்ணை கட்டி எழுப்ப வேணுமென்ற ஒரு கனவு தான் இந்த ஒவ்வொரு கைங்கரியத்தையும் செய்து கொண்டு வர்றது.
தெய்வ புலவர் திருவள்ளுவருடைய சிலை வந்து இதில் வைக்கப்பட்டிருக்கிறது. பிரம்மாண்டமான தனி கருங்கல் சிலை. அவர் தெய்வ புலவராக சொல்லப்பட்டாலும் அவருடைய பெயரை பயன்படுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அண்மையில் யாழ்ப்பாணத்தில் சர்ச்சையான பேச்சுக்களை உருவாக்கி இருந்தது.
தெல்லிப்பளை துக்கியமங்கையில் ஊடாக பிள்ளைகளை வளர்ப்பது, மன வளர்ச்சி இல்லாத பிள்ளைகளுக்கான பாடசாலை, 2 முதியோர் இல்லம் தொல்புரத்திலேயும் கீரிமலையிலேயும், 4-5 இடத்துல மடம், கண்டியில கூட சிவபூமிக்கு ஆசிரமம் இருக்கு. 167 மலைய பிள்ளைகளுக்கு இலவசமாக கணிதம், விஞ்ஞானம், ஆங்கிலம் படிப்பிக்கிறோம். சனி ஞாயிறு சாப்பாடு கொடுக்குறோம். எல்லாமே 1% என்னுடைய பணம் அல்ல, என் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையாலே என்னோடு படித்தவர்கள், என்னுடைய நட்புக்குரியவர்கள், நான் ஒவ்வொரு இடமும் சொற்பொழிவாற்ற போகிற போது எனக்கு கிடைக்கிற அன்பளிப்புகள் எல்லாம் நாங்கள் இதுக்கு தான் பயன்படுத்துவோம், இப்படியான விடயங்களுக்கு பயன்படுத்துவோம். எனவே தான் இந்த ஆண்டு சிவபூமி அறக்கட்டளை ஆரம்பிக்கப்பட்டு 25 ஆண்டு பூர்த்தி. இது சிவபூமி அறக்கட்டளையினுடைய வெள்ளி விழா பரிசாகத்தான் திருக்குறள் வளாகம் திறந்து வைக்கப்படுகிறது. பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி சிவபூமி என்ற பேரில் நாங்கள் எங்களோட பணியை தொடங்கினாங்க. பிறகு அதை அறக்கட்டளை ஆக கெசட் நோட்டிஃபிகேஷன் ட்ரஸ்ட் என்று சொல்லி பதிவு செய்த நாங்கள். இன்றைக்கு 25 வருஷம் முடிஞ்சது சிவபூமி. இந்த 25 வருஷமும் நாங்கள் என்னென்ன செய்தோம்ன்றதை ஈழத்தமிழரும் அறிவார்கள், உலகம் முழுவதும் வாழுகின்ற மக்கள் அறிவார்கள்.
ஒவ்வொரு விதமான கட்டுமானங்களும் இந்த பண்பாட்டியலை அல்லது பாரம்பரியங்களை பறைசாற்றுகிற விதமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாயிலில் வந்து இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் நிறைய அரண்மனைகளில் நாங்கள் இது போன்ற அமைப்புகள் எல்லாம் பார்த்துக்கிறோம். வந்தா இந்த பக்கமா எல்லாமே செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது.
கடவுள் தந்த வாய்ப்பு என் கடன் பணி செய்து கிடப்பது. மற்ற திருவள்ளுவர் திருக்குறள்ல சொல்றார், அதாவது நாங்கள் காலத்துக்கு ஒவ்வக்கூடிய காரியங்களை செய்ய வேண்டும். ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் என்று சொல்லுகிறார். அப்ப நாங்கள் இந்த உலகத்துக்கு தேவையானதை செய்தால் அது மிக பயனாக இருக்கும் என்ற வள்ளுவர் வாக்கை நான் உணர்கிறேன்.
கடவுள் வாழ்த்துல இருந்து பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த முறைகள், அதனுடைய நேர்த்தி எல்லாமே வந்து மிக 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 சிறப்பாக இருக்கிறது. எந்த அளவு தூரம் இதற்காக மெனக்கெட்டிருப்பார்கள், எல்லாம் செய்து மிகச்சிறந்த ஒரு காலத்தினுடைய பெருமதியான விஷயமாக தமிழ் மக்கள் பாதுகாக்க வேண்டிய ஒரு விஷயமாக இது இருக்கும்ன்றதுல வந்து எந்த காலத்திலையும் மாற்றுக்கிறதுக்கு இடம் கிடையாது.
எனவே இது எதிர்கால தமிழ் சமூகத்துக்குரிய மாபெரும் சொத்து. சரித்திர பிரசித்தி பெற்ற மாவிட்டபுரம் கந்த சுவாமி கோயில் ஒரு காலத்தில் சோழ அரசனுடைய மகள் மாருத பிரவிய வல்லியினாலே கட்டப்பட்ட கோயில். அந்த கோயிலுக்கு அருகில இவ்வளவு திருக்குறளை கருங்கல்லில் காட்சிப்படுத்துவது என்பது ஒரு வரலாறு. எனவே இந்த வரலாற்றை எல்லாருமாக சேர்ந்து எங்கள் எதிர்கால சந்ததி நல்ல முறையிலே அனுபவிக்க உதவ வேண்டும் என்று கேட்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.